இன்றைக்கி நாம் படிக்க போகிற கதை, இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி தேவதை ரோஜாவை பற்றி கதை. ஒரு கிராமத்தில் ஒரு நதி ஓடுச்சு. அந்த நதியில் இரண்டு பக்கமும் ஒரே ரோஜா பூக்கள். அந்த ரோஜா பூக்களின் தலைவி தான் குட்டி ரோஜா தேவதை. அந்த தேவதை ரோஜாக்களுக்கே பொறாமைப்படும்படியான அழகு உடைய ரோஜா தேவதை.
அந்த ரோஜா தேவதைகள், குட்டி தேவதைகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி படிக்க போகிறோம். இந்த குட்டி தேவதை ரோஜாக்கள் என்ன பண்ணுன்னா, தினமும் அவங்க நதிக்கரை ஓரமாக குளிக்க போவாங்க. எல்லா ரோஜாக்களும் குளிக்க போனாங்கன்னா திரும்பி நடு வானத்துக்கு நிலா வரத்துக்குள்ளே திரும்பி வந்துடணும். அப்படி திரும்பி வரலைன்னா அந்த ரோஸுடைய இதழ்கள் மூடிக்கும். திருப்பியும் அதுக்குள்ளே போய் இந்த குட்டி தேவதைகளால் குடியிருக்க முடியாது. அதனால் அவங்களுடைய சட்டத்திட்டங்களை அனுசரித்து எல்லாரும் வாழ்ந்து வந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு தேவதை குளிச்சுட்டு லேட்டாக வந்தாங்க. அவங்களால கரெக்ட் டைமுக்கு அங்கே வர முடியல. அவங்க ஓடி வந்து பார்த்தா எல்லா இதழ்களும் மூடிடுச்சு. இதனால் ஒரு ரோஜாக்குள்ளேயும் போக முடியல. அவங்க அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்த்தாங்க. அந்த குட்டி தேவதை என்னென்னமோ செஞ்சு பார்த்தாலும் அந்த ரோஸுக்குள்ளே போக முடியல.
கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எல்லா ரோஸுகளும் மொட்டுகளாகி விட்டன. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் அதனுடைய ரோஸுக்கிட்டேருந்து கத்தி பார்த்துச்சு, ஓடி பார்த்துச்சு. அப்புறம் ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓடிக்கிட்டே இருந்தப்ப தூரத்துலேருந்து பார்த்தா யாரோ உக்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தோணுச்சு. பக்கத்தில் போய் பார்த்தா, ஆஹா, இது நம்ம தினமும் பார்க்குற முகமாக இருக்கே அப்படின்னு யோசிச்சு. அப்புறம் பார்த்தா அது வாணியும் வருணும். இவங்க ரெண்டு பேரும் டெய்லி அந்த ஆற்றங்கரையோடு வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த தேவதைக்கு அவங்கள தெரியும்.
அது பக்கத்தில் போய் அந்த குட்டி தேவதை பார்க்கலான்னு போகும்போது அப்போ தான் வாணி அருணுக்கு ஒரு ரோஜா பூவை கொடுக்குறா. அந்த ரோஜா பூவில் போய் இந்த தேவதை உட்காந்துக்குது. அருண் அந்த ரோஜா பூவை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டான். இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகும்போது வீட்டு வாயிலில் அவங்க அண்ணன் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்வதுன்னே தெரியல. ரெண்டு பேரும் அதிர்ச்சியில் அவங்க அண்ணாவை பார்த்த உடனே அப்படியே நின்றுடுறாங்க. வாணி வீட்டுக்குள்ளே போனோடனே அவங்க அப்பா கண்டபடி திட்டுறாரு. எப்போ பார்த்தாலும் அந்த பையன் கூட சுற்றிக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் பார்க்க நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்டுறார். வாணி அழுது கொண்டே இருக்கிறாள். திரும்பவும் அடுத்த நாள் வருணை பார்க்க வாணி சென்றாள். வருண், நான் நாளைக்கு ஊருக்கு செல்கிறேன், திரும்பி வர நீண்ட நாட்கள் ஆகும்னு சொல்லிட்டு கிளம்புறான். அப்போ திரும்பவும் அவங்க அண்ணனை பார்க்குறான். அவங்க அண்ணன் முறைச்சி பார்த்துக்கிட்டே நிற்கிறான். இருவரும் சோகமாக பிரிகிறார்கள். வருண் வெளிநாடு போய்விட்டான். தன் பிரிவை தாங்க முடியாமல் அவள் தோட்டத்தில் அதே இடத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறாள்.
அப்பொழுது வருண் ஏர்போர்ட்டுக்கு காரில் போய் கொண்டு இருக்கும் பொழுது அவன் ஆக்சிடென்ட்டில் கீழே விழுந்து விழுகிறான். அவன் வைத்திருக்கும் பூவில் இருக்கும் அந்த தேவதைகள் அவனை காப்பாற்றுகின்றன. வருணை தூக்கி கொண்டு அந்த குட்டி தேவதைகள் அவர்களுடைய ரோஜா மாளிகைக்கு கொண்டு வந்து விடுகின்றன. அவன் விழிக்கும் கண் என்று கதறுகிறான்.
வருண் பயந்து நான் எங்கிருக்கிறேன்
தேவதைகளை பார்த்தவுடன் மிகவும் பயந்து விட்டான். அந்த குட்டி தேவதைகள், நீ பயப்படாதே, எங்களுடன் தான் இருக்கிறேன் என்று சமாதானம் செய்கிறது. அடிபட்ட வலி, அதுவும் இல்லாமல் தனக்கு பழைய நினைவுகள் எதுவுமே இல்லை என்று வருண் மிகவும் வருத்தத்துடன் ரோஜா தோட்டத்தில் அலைந்து கொண்டிருக்கிறான். தானாக எதேதோ பேசிக்கொண்டு நின்று கொண்டிருக்கிறான். 6-7 மாதங்கள் ஆயின. ஆனால் நினைவு திரும்பவில்லை. ஆனால் எப்பொழுதும் அந்த ரோஜா தோட்டத்தில் வானத்தில் உள்ள ரோஜா தோட்டத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டிருப்பான். அப்பொழுது வானத்தில் அந்த வழியாக வந்த 3 தேவதைகள் அவனுடைய அழகை பார்த்து அப்படியே ஸ்தாபித்து நின்றுவிட்டது. ஆச்சரியத்தில், இவ்வளவு அழகான ஆண்மகனா என்று ஒவ்வொருவரும் போட்டி போட்டுக்கொண்டு அவனை நான் தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று அவனை கடத்தி கொண்டு வந்து அவர்கள் மாளிகையில் சிறை வைத்து விட்டார்கள். அவர்கள் கடத்தி சென்றதை பார்த்த ஒரு குட்டி தேவதை மற்ற குட்டி தேவதைகளை அழைத்து கொண்டு வந்து அந்த மாளிகைக்குள் எப்படி செல்வது என்று தெரியாமல் அங்கேயே சுற்றி கொண்டிருந்தன. உடனே வருணுக்கு இது நாம் தவறான இடத்திற்கு வந்துவிட்டோம் என்று தெரிந்துவிட்டது. உடனே அவன் அவர்களிடம் நன்றாக பேசி இங்கிருந்து தப்பிக்க வேண்டும் என்று அந்த தேவதைகளிடம் சாதாரணமாக நன்றாக பேசுவது போல் பேசிக்கொண்டிருந்தான். அப்பொழுது குட்டி தேவதைகள் உள்ளே நுழைந்து விட்டன. பின்னர் வாணியின் அண்ணன் வாணியை தேடிக்கொண்டு வருகிறான். வாணி மாடியில் நின்று எதிர் வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். என்ன என்று கேட்டதுக்கு ஒன்றுமில்லை அண்ணா என்று கூறுகிறார். பின்னர் அடுத்த நாள் திரும்பவும் அதே இடத்திற்கு அந்த பூந்தோட்டத்தில் வந்து உட்கார்ந்து திரும்பவும் அழுது கொண்டிருக்கிறாள். என்ன செய்வது என்று தெரியாமல் கண்ணீர் வடிக்கிறார். இந்த பெரிய தேவதைகளெல்லாம் பௌர்ணமி அன்று பூஜைக்கு சென்று விடுவார்கள் என்று தெரிந்து இந்த குட்டி தேவதைகள்லாம் வந்து அருணை கடத்தி வந்து அவருடைய மாளிகைக்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். அங்கிருந்து வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு திரும்புவது போல இருக்கிறது என்று கூறுகிறார். அப்பொழுது அவனுக்கு தலை வலிக்கிறது, நினைவுகள் கொஞ்சமாக வருவது போல் தோன்றுகிறது என்று கூறி சந்தோஷம். நீண்ட நாளுக்கு பிறகு வாணியுடைய தோழி அவருடைய வீட்டுக்கு வருகிறார் வாணியை சந்திக்க. வாணியின் தோழி அருணின் தங்கை ஆவாள். இருவரும் பார்த்தவுடன் அவர் அண்ணன் அதிர்ச்சி அடைகிறார்.
பின்னர் சமாளித்து
கொண்டு அனைவரையும் வரவேற்பது போல வாங்கள் வாங்கள் என்று அழைத்துவிட்டு அவர் அங்கிருந்து சென்று விட்டார்.
அடுத்த நாள் தோட்டத்தில் தன் தோழியை பார்த்து மிகவும் வருத்தமடைந்தாள். அண்ணா உன்னை பற்றி என்னிடம் சொன்னார் என்றதும் அவள் அவளுடைய தங்கையை கட்டிப்பிடித்து கொண்டு வாணி மிகவும் வேதனை
தெரிந்தது என்றவுடன் அவளுக்கு ஒரு சந்தோஷம் துக்கம் கலந்து அவளை கட்டிப்பிடித்து கொண்டு அழுதாள் வாணி.
அண்ணன் வீட்டுக்கு சென்ற பிறகு திருமணத்தை பற்றி பேசினார். மிகவும் வற்புறுத்தினாள். அவள் முடியாது என்று மயக்கமுற்றாள். உடனே உடல்நலம் சரியில்லாமல் படுக்கையானாள். அந்த குட்டி தேவதை வாணியை எப்படியாவது சந்தித்து வருணை அவளிடம் காட்ட வேண்டும் என்று அந்த வீட்டுக்குள் வேலைக்கார பெண் கொண்டு வரும் புலவர் வாசில் இருக்கும் ரோஜா பூவில் மறைந்து அது வீட்டினுள் சென்றது. சென்று வாணியை சந்தித்து மாலை தோட்டத்திற்கு வந்து வரும்படி சொல்லிவிட்டு அங்கிருந்து பறந்து சென்று. வருணுக்கு நினைவு திரும்பிவிட்டது. தோட்டத்தில் காத்திருந்தான். வருண் இனி தாமதிக்க கூடாது, நாம் இறந்து விட்டோம் என்று நினைத்து விட்டார்கள் என்று எண்ணி அவன் உடனே வீடு திரும்ப ஆயத்தமானான். அங்கு அவன் வீட்டில் அவன் இறந்து விட்டான் என்று துக்கம் கொண்டாடி கொண்டு இருந்த வேளையில் அப்பொழுது வீட்டு வாயிலில் ஒரு கார் வந்து நின்றது. அந்த காரிலிருந்து வருண் இறங்கி வந்தான். அவனை பார்த்த தாய் தந்தையர் அனைவரும் மிகவும் சந்தோஷப்பட்டனர்.
வருண்
யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. குட்டி தேவதைகள் அவர்கள் இருவரையும் சேர்த்து வைத்து விட்டோம் என்று மிகவும் சந்தோஷத்தில் எல்லாம் விளையாடி கொண்டிருந்தனர். வருண் ரோஜா தோட்டத்தில் வாணிக்காக காத்து கொண்டிருந்தான். பழைய நினைவுகளில் மூழ்கி சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது திரும்பி வந்ததை நினைத்து அவன் சிரிப்பதா அழுவதா என்று யோசித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வேளையில் அங்கு வாணி வந்தாள். இருவரும் மீண்டும் பழைய அந்த நடந்த கதைகளெல்லாம் சொல்லி அவன் அவளிடம் சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அவருடைய தந்தையிடம் இருவருக்கும் திருமணத்தை பற்றி பேசி முடிவெடுத்து கொண்டிருந்தார். மீண்டும் அந்த ரோஜா குட்டி தேவதைகள் திரும்பி வந்து எல்லாரும் ஒன்றாக சந்தோஷமாக ஜாலியாக இருந்தார்கள்.
எப்பொழுதும் போல்
ரோஜா தேவதைகள் ஜாலியாக ரோஜா கூட்டத்தோடு இருந்தார்கள். வருணுக்கும் வாணிக்கும் திருமணம் இனிதே நடைபெற்றது. எல்லா தேவதைகளும் வந்து அவர்களை ஆசீர்வாதம் செய்தார்கள். தேவதைகள் அவர்களுக்கு ஒரு தோழி நண்பன் போல ஆகிவிட்டார். இதுவே ரோஜா கூட்டம், ரோஜா தோட்டத்தின் கதை.
மீண்டும்.
எப்பொழுதும் போல இளவரசி தன்னுடைய சந்தோஷமான தன்னுடைய ரோஜா கூட்டத்தோடு.